எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் கழறற்றறிவார் நாயனார். கழறற்றறிவார் நாயனார் என்று அழைக்கப்படும் சேரமான் பெருமாள் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் சேர நாட்டு மன்னனாக இருந்தார். மகோதை என்னும் ஊரில் இருந்து கொண்டு கிபி எண்ணூற்றி எழுபத்தி ஓரு ஆண்டுகளை சார்ந்து அரசாண்டு வந்தார். பெருமா கோதையார் என்ற இயற்பெயரும் கழறற்றறிவார் என்ற சிறப்பு பெயரும் பெற்ற இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக சேர்க்கப்பட்ட பொழுது சேரமான் பெருமாள் நாயனார் என்று வழங்கப்பட்டார். இவர் சிவபூஜை செய்து அந்த பூஜையை நிறைவு செய்யும் பொழுது தில்லை நடராசப் பெருமானின் மணி ஓசையை கேட்கும் பெரும் பேரை பெற்றிருந்தார். மேலும் ஈசனின் பெரும் கருணையால் இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிர்கள் பேசும் மொழிகளை கேட்கும் திறன் பெற்றதால் இவருக்கு கழறற்றறிவார் என்ற திருநாமமும் வழங்கப்படுகிறது. சேரமான் பெருமாளை சங்கரநாத சேர அரசரின் மகன் என்றும், வேறு சிலர் செங்கோற் பொறையன் என்றும் சேரனின் மகன் என்றும் கூறுவர். பெரிய புராண சரித்திரத்தின்படி இவர் திருவஞ்சைக்களத்தில் சேரர் குடியில் பிறந்தவர். இளவயதில் துறவு பூண்டு சிவாலயங்களை தரிசித்து வந்தார். இவர் தனது அமைச்சர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி ராசமாபுரம் சென்று அங்கு அரசராக ஆட்சி செய்து வந்தார். திருவஞ்சைக்களத்தில் எழுந்தருளியிருக்கும் அஞ்சை களத்தீஸ்வரரை வழிபட்டு சிவனடியார்களுக்கு சிவத்தொண்டுகளையும் புரிந்து வந்தார். ஒவ்வொரு நாளும் சிவபூசையை நிறைவு செய்யும் சமயத்தில் சிவபெருமானின் கால் சிலம்பொலியை கேட்டு மகிழ்ந்தார். ஒருமுறை கொடுங்கோளூர் அரசன் செங்கோற்பொறையன் தனது ஆட்சியை துறந்து தவம் புரிவதற்காக காட்டிற்கு சென்று விடுகிறான். அமைச்சர்களும் அறிஞர்களும் சேரமான் பெருமாளிடம் வந்து அந்த அரசை ஏற்று நடத்துமாறு கூற, அரசாட்சியை விரும்பாத சேரமான் பெருமாள் திருவஞ்சைக்களம் ஆலயத்திற்கு சென்று அங்குள்ள இறைவனிடம், அடியேன் அரசாட்சி ஏற்றால் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நான் மட்டுமே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அந்த நிலையில் மனிதர்கள் பேசும் மொழி மட்டுமே என்னால் கேட்க முடிகிறது. ஆனால் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் பேசும் மொழி எனக்கு கேட்டால் மட்டுமே நான் அரசனாவேன் என்றவுடன் இறைவனும் அவருக்கு அருள் புரிந்து விலங்குகள் மற்றும் பிற உயிர்கள் அனைத்தும் பேசும் மொழியை அறிந்து கொள்ளும் ஆற்றலை தந்து அரசாட்சி புரிய ஆணையிடுகிறான். அந்த நாள் முதல் சேர நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டிக் கொண்டு சேரமான் பெருமாள் என்னும் திருநாமத்துடன் அவர் ஆட்சி புரிந்து வந்தார். விலங்குகள் மற்றும் பிற உயிர்களெல்லாம் பேசும் மொழியை உணரும் ஆற்றல் பெற்றதால் அவர் கழறற்றறிவார் என்று அழைக்கப்பட்டார். ஒரு நாள் சேரமான் பெருமாள் நகர்வலம் வந்தபொழுது அவருக்கு எதிரே சலவை தொழிலாளி ஒருவர் வந்தார். அவர் உவர் மண்ணை தன் தலையில் சுமந்தவாறு வந்து கொண்டிருக்க அது மழையில் நனைந்து அவர் உடல் மேல் வழிந்து காய்ந்து திருநீறு பூசியிருக்கும் கோலத்தில் காட்சி தர அவரை கண்ட சேரமான் பெருமாள் உடல் முழுவதும் திருநீறு பூசிய சிவனடியார் என்றே எண்ணி உடன் யானையிலிருந்து கீழே இறங்கி அவர் பாதம் பணிந்து வணங்கி நின்றார். இதனைக் கண்டு பதறி விலகிய அந்த வண்ணார் அடியேன் அடிவண்ணான் என்று சொல்ல உடனே சேரமான் பெருமாளும் அடியேன் அடிச்சேரன் என்று சொல்லி, நீங்கள் சிவபெருமானின் திருநீற்று கோலத்தை எனக்கு நினைவுபடுத்தி விட்டீர்கள், வருந்தாமல் செல்லுங்கள் என்று அந்த வண்ணாருக்கு வழிவிட்டு நின்றார். ஒருமுறை சேரமான் பெருமாள் நீராடிக் கொண்டிருக்கும் பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் திருவஞ்சைக்களத்து திருக்கோயிலை அடைந்து சிவபெருமானை அடையும் தனது விருப்பத்தை எடுத்துக்காட்டும் வகையில் தலைக்கு தலைமாலை எனும் திருப்பதிகத்தை பாடினார். அதனை கேட்டு மகிழ்ந்த சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரை அழைத்து வருமாறு திருக்கயிலையிலிருந்து வெள்ளை யானையுடன் தேவர்களை அனுப்பி வைக்க சுந்தரமூர்த்தி நாயனாரும் ஈசனின் ஆணையை ஏற்று வெள்ளை யானையில் ஏறி திருக்கைலாயத்திற்கு புறப்பட்டார். இந்த விடயத்தை தமது ஞான திருஷ்டியால் உணர்ந்து கொண்ட சேரமான் பெருமாள் நாயனார் தமது குதிரையின் மேல் ஏறி திருவஞ்சைக்களத்தை அடைந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் யானையின் மீது ஏறி விண்ணில் செல்வதைக் கண்டவுடன் தமது குதிரையின் காதில் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓத உடனே மேலெழுந்த குதிரை வானில் சென்று யானையை வலம் வந்து அதற்கு முன்னே செல்ல சேரமான் பெருமாள் திருக்கைலையை அடைந்து திருக்கைலாய ஞான உலா எனும் பதிகத்தை பாடி சிவபெருமானை வணங்கி நின்றார். இறைவன் அதனை கேட்டு மகிழ்ந்து, நீ சிவகணத்தோடு ஒருவனாகி இங்கேயே இருப்பாயாக என்று அருள் புரிய சேரமான் பெருமாள் நாயனார் என்னும் கழறற்றறிவார் நாயனார் சிவகணங்களுள் ஒருவரானார்.
ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் கழறற்றறிவார் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு கார்கொண்ட கொடை கழறற்றறிவார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.